Hi friends, எல்லாருக்கும் பிரைஸ் the Lord.
Hi friends, எல்லாருக்கும் praise the Lord.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிடலாம்.
அண்ணா அண்ணா ஆ உன்ன ஒரு அண்ணா கால் பண்ணி வச்சாங்களே, இன்னைக்கு ஃபுட்பால் கிளாஸ்ல விழுந்திருக்கு, அவங்க விழுந்திருக்கும் போது ஏன்னா நீ போய் ஹெல்ப் பண்ண?
ம் ம் கெஸ் ஜெட்சி, நம்ம நம்ம ஒருத்தவங்க நம் அவங்க வந்துட்டு நம்மளுக்கு தீமையே செஞ்சாலும் நம்ம அவங்களுக்கு நல்லதுதான் செய்யணும் ஜெட்சி. பைபிள்ல கூட ஒரு ஸ்டோரி இருக்கு, என்ன தெரியுமா? குட் சமாரியன்னு. அதுல ஒரு அங்கிளுக்கு வந்து அடிபட்டு கீழே கிடந்தாங்க, ரத்த கடையா பயங்கர டயர்டா அடிபட்டு இருந்தாங்க. அப்ப முதல் ரெண்டு பேர் வந்தாங்க ஜெட்சி, அவங்களுக்கு ஹெல்ப்பே பண்ணல, என்ன நடந்துச்சுன்னு கூட பார்க்கல. ஆனா மூணாவதா வந்த அங்கிள் அவங்கள தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல வச்சு அவங்களுக்கு நடந்த எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் அவங்களே பாத்துக்கிட்டாங்க ஜெட்சி. அவங்க கூட குட் சமாரியன்னு சொல்லுவாங்க அவங்கள, தமிழ்ல நல்ல சமாரியன்னு சொல்லுவாங்க ஜெட்சி. ஜெட்சி பைபிள்ல கூட ஒரு வசனம் இருக்கு ஜெட்சி, ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். எபேசியர் அஞ்சு ஒன்பதுல சொல்லியிருக்காங்க ஜெட்சி. ஏசப்பா நம்மளும் நம்மளுக்கு அவங்க துரோகமே செஞ்சிருந்தா கூட குட் சமாரியன் அங்கிள் எப்படி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்களோ அதே மாதிரி நம்மளும் நம்ம லைஃப்ல எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண கத்துக்கணும்.
ம் ஓகே.
ஓகேவா? ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ஜெட்சி மட்டும் இல்ல நீங்களும் தான். நம்மளுக்கு யாரெல்லாம் தீமை செஞ்சிருந்தாங்களோ அதை மறந்துட்டு நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஓகேவா? அதை தான் ஏசப்பா விரும்புறாங்க. ஓகேவா? சரி, ஏசப்பா நம்மளுக்கு இன்னைக்கு இந்த வசனம் கொடுத்ததுக்காக ப்ரேயர் பண்ணிடுவோமா?
ம்
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அன்புள்ள ஏசப்பா, இந்த காலை வேளைக்காக நன்றி. இன்றைக்கும் எங்களுக்கு நீங்க ஒரு வசனம் கற்றுக் கொடுத்ததுக்காக நன்றி. எங்க கூட நீங்க இருங்க. இந்த வசனத்துப்படி நாங்க எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண நீங்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நாங்க உங்களை இன்னொரு வசனத்தோட மீட் பண்றோம். அன்டில் then நான் உங்க ஜெட்சன்.
நான் உங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க.
ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
God bless you.
God bless you.